ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் கொள்குறி வகை வினாக்கள் அஞ்சு கொடுத்துக்கிறாங்க. ஆறுலேருந்து பத்து வரையும் அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? அடுத்துள்ள பக்கங்கள் முறையே ஆறு சென்டிமீட்டர் மற்றும் அஞ்சு சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு சுற்றளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நாலு பக்கத்தோட நம்ம கூடுதல் கூட்டணும். அப்போ ரெண்டு அதில் எதிர் எதிர் பக்கங்கள் சமம். அப்போது எதிர் எதிர் பக்கங்கள்னால் ஆறு ரெண்டு முறை கூட்டினா அஞ்சு ரெண்டு முறை கூட்டணும். இணைகரத்தின் சுற்றளவு அதுதான். அப்போது இது பாருங்கள், சுற்றளவு பார்த்தீங்கன்னா இது அடிப்பக்கம், இது உயரம்னு வச்சுக்கோங்க இந்த சைடு. அப்போது இது ஆறு கூட்டல் அஞ்சு கூட்டல் ஆறு கூட்டல் அஞ்சு, நாலு பக்கத்தோட இது அலகு. எதில் சொல்லியிருக்காங்க? சென்டிமீட்டர்னால் சென்டிமீட்டரில் வரும். அப்போது ஆறு அஞ்சு பதினொன்று, பதினொன்று பதினொன்று இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? பத்து மீட்டர் அடிப்பக்கத்தையும் ஏழு மீட்டர் உயரத்தையும் கொண்டு இணைகரம் ஒன்றின் பரப்பு. அப்போ அடிப்பக்கம் உயரம் கொடுத்துட்டுருக்காங்க. அப்போது இணைகரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன? உயரம் பெருக்கல் அடிப்பக்கம். அப்போது இது பாருங்கள், கொஷினில் கொடுத்துக்க இது புரியறதுக்காக உங்களுக்கு போடுறேன். நீங்கள் ஒன் மார்க்காக கேட்பாங்க. இந்த மாதிரி ஆன்சர் மட்டும் நீங்கள் குறிச்சிக்கினீங்கன்னா நான் ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. நான் இது உங்களுக்கு புரியறதுக்காக நான் போடுறேன். இது அடிப்பக்கம் என்ன குறிப்போம்? பின்னு குறிப்போம். அப்போ பி is equal to என்ன சொல்லியிருக்கோம்? பத்து மீட்டர். அதுக்கப்புறம் உயரம்னா ஹெச்ன்னு குறிப்போம். அது எவ்வளோ? ஏழு மீட்டர். அப்போ இணைகரத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா இணைகரத்தின் பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அலகுகளின் வரும். அப்போ பி என்னது பத்து பெருக்கல் ஹெச் என்னது ஏழு, சதுர மீட்டரில் சொல்லியிருக்காங்கன்னா மீட்டர் வரும். அப்போ பைத்தி ஏழு எவ்வளோ? எழுபது சதுர மீட்டர். அப்போ இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபது சதுர மீட்டர். ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கிறது இதுதான் கரெக்ட். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு நாலு சென்டிமீட்டர் உயரம் கொண்ட இணைகரத்தின் அடிப்பக்க அளவுங்க. அப்போ பரப்பளவு உயரம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். உயரம் என்னென்னு குறிப்போம் ஹெச்ன்னு. அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாலு சென்டிமீட்டர். அப்போ நம்ம அடிப்பக்கம் கண்டுபிடிங்க. அப்போ இணைகரத்தின் பரப்பளவு பரப்பளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஐம்பத்தி ரெண்டு. அப்போது ஐம்பத்தி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? பி பெருக்கல் ஹெச். பி தான் அடிப்பக்கம், அதுதான் கண்டுபிடிக்கணும். இப்போ ஐம்பத்தி ரெண்டு. அப்போது பி பெருக்கல் ஹெச் எவ்வளோ? நாலு, ஐம்பத்தி ரெண்டு. அப்போ நாலு பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். ஐம்பத்தி ரெண்டு பை நாலு. அப்போ நாலால் வகுத்திங்கன்னா ஒரு நாள் நாலு, இதில் ஒரு நாள் நாலு, மீதி ஒன்றுனா பன்னிரெண்டு. அப்போ மூணு நாள் பன்னிரெண்டு. அப்போ பி is equal to பதிமூணு சென்டிமீட்டர். அப்போ இதுதான் அடிப்பக்கம்.
அப்போ அடிப்பக்கம் பதிமூணு சென்டிமீட்டர். அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன் இது. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும் போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்க, ஒரு இணைகரத்தின் பரப்பளவு என்னது? இணைகரத்தின் பரப்பளவு என்னது? பி பெருக்கல் ஹெச் ஹெச் சதுர அலகுகள். அதே மாற்றும் போதுன்னு சொல்கிறாங்க. அப்போது மாற்றியின் பரப்பளவு, அப்போது அடிப்பக்கம் என்னன்னு சொல்கிறோம், இரண்டு மடங்கு. இரண்டு மடங்குன்னா ரெண்டு பி பெருக்கல் ஹெச் உயரத்தை பாதியாகனா ஹெச் பை ரெண்டுன்னு வரும். அப்போது இது பாருங்கள், பெருக்கல் இருக்கிறதுனால இந்த ரெண்டு இந்த ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போது கேன்சல் ஆச்சுன்னா பி பெருக்கல் ஹெச் தான் இருக்குது. அப்போ இதுவும் என்ன வருது? பி பெருக்கல் ஹெச் சதுர அளவுகள். அப்போ பாருங்கள், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வருது, அதனால இங்கே மாறாது. இங்கே இருக்க மாதிரி தான் வருது, அதனால இது மாறாது ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், பத்தாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு இணைகரத்தின் உயரம் எட்டு சென்டிமீட்டர் மற்றும் அதன் அடிப்பக்கம் உயரத்தை போல் மூன்று மடங்கு எனில் அதன் பரப்பளவு. அப்போ உயரம் பாருங்கள், உயரம் ஹெச்ன்னு குறிப்போம், அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அடிப்பக்கம் அடிப்பக்கம் பி is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? உயரத்தை போல் மூணு மடங்குன்னு சொல்லுவாங்க. உயரத்தை போல் மூன்று மடங்குனா மூணு ஹெச்ன்னு வரும். அப்போ மூணு ஹெச்னா மூணு பெருக்கல் எட்டு, மூணு எட்டு எவ்வளோ? இருபத்தி நாலு சென்டிமீட்டரில் வரும். அப்போ பரப்பளவு ஃபார்முலானா இது ரெண்டு பேருக்கு என்ன? அப்போ இணைகரத்தின் இணைகரத்தின் பரப்பளவு அது is equal to be பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போ பி என்னது? இருபத்தி நாலு பெருக்கல் ஹெச் என்னது? எட்டு சதுர சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் வரும். அப்போ நாலு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி மூணு, ரெண்டு எட்டு பதினாறு, பதினாறோட மூணு கூட்டிங்கன்னா பத்தொன்பது. அப்போ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுர சென்டிமீட்டர் செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்து அஞ்சு கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.